இம்ரான் இப்னு ஹுசைன் கடுமையான நோயில கஷ்டப்படுறாங்க. மக்கள் வந்து ஏங்க நீங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர் இவ்வளோ பெரிய நோயில கஷ்டப்படுறீங்களேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, இந்த நோயிலிருந்து நான் குணமாயிடுவேன்னு பயப்படுறேன்னு. நாங்க ஏன் அப்படி சொல்றீங்கன்னு சொல்லி, இல்லை எனக்கு சொன்னாங்க இந்த நோயில் இருக்கிற வரைக்கும் மலக்குகள் உங்களுக்கு சலாம் சொல்லிட்டே இருப்பாங்கன்ட்டு தினமும் எனக்கு மலக்குகள் வந்து சலாம் சொல்லிவிட்டு போறாங்க. நான் அந்த சந்தோஷத்தில் எனக்கு இந்த நோய் கஷ்டமா தெரியல, இந்த நோய் குணமா போயிட்டா மலக்குகளுடைய சலாம் எனக்கு நின்று விடும். அவங்களுடைய மகிழ்ச்சி உள்ளத்தில் இருந்துச்சு, அவங்களுடைய சந்தோஷம் உள்ளத்தில் இருந்துச்சு. இமாம் இப்னு தைமியா சொன்னாங்க, என்னுடைய எதிரிகள் என்னிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறாங்க? என்னுடைய எதிரிகள், ஏன்னா அவங்க எதிரிகள் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருந்தான். என்னுடைய எதிரிகள் என்னிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறாங்க? என் சொர்க்கம் என் உள்ளத்தில் இருக்கிறது, என் சொர்க்கம் என் உள்ளத்தில் இருக்குது. சொன்னாங்க, இந்த மன்னர்களும் இந்த மன்னர்களுடைய வாரிசுகளும் நாங்கள் அனுபவிக்கிற இன்ப வாழ்க்கையை, எங்களுடைய இன்பம் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கு, இந்த இன்ப வாழ்க்கையை இந்த மன்னர்களும் மன்னர்களது வாரிசுகளும் அறிந்திருந்தால் இந்த இன்பத்தை பிடுங்க எங்களோடு சண்டையே போட்டிருப்பாங்கன்னு சொன்னான். அவங்களுக்கு பாருங்க, கஷ்டங்கள் என்பது இன்பம். அவர் தான் ஒரு நீதிபதிட்ட சொன்னார், நீ என்னையா எனக்கு தீர்ப்பு கொடுப்ப, என்னை சிறையில் அடைத்தால் அது எனக்கு ஹல்வத், என்னை நாடு கடத்தினால் அது எனக்கு ஹிஜ்ரத், எனக்கு மரண தண்டனை விதித்தால் அது எனக்கு ஷஹாதத், வீர மரணம்னார். அப்ப இதுதான் உலமாக்கள், அவங்களுக்கு இது எதுவுமே அச்சுறுத்தலை தராது. இமாம் அஹ்மது அவர்கள்ட்ட அவங்களுடைய மகனார் கேட்டாங்க, என்னங்க வாழ்க்கைன்னா, இமாம் அஹமது ரொம்ப கஷ்டத்தை சந்திச்சவங்க, நிறைய நெருக்கடி செஞ்சவங்க. அவங்க மகன் கேட்குறாங்க, மசர் ராஹா, ராஹத்து இந்த உலகத்தில் எப்போதான் கிடைக்கும்னு கேட்குறாங்க. ராஹத்து எப்போ கிடைக்கும்? இமாம் அஹமது சொன்னாங்க, எப்போ சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து நம்முடைய முதுகுக்கு பின்னால் அதை ஆக்கிவிட்டு சொர்க்கத்தை நோக்கி ரெண்டு எட்டு எடுத்து வைப்போமோ அப்புறம் ராஹத். என்ன அர்த்தம்? கஷ்டம் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்படிதான் உலமாக்கள் இந்த துனியாவை பார்த்தாங்க. அதனால இந்த துனியால அரசாங்கத்திலிருந்து நெருக்கடி வரலாம், கவலைப்பட மாட்டாங்க. நோய்களால் நெருக்கடி வரலாம், சிரமப்பட மாட்டாங்க. வறுமையினால் வரலாம். அதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான செயல்பாடுகளிலிருந்தும் அவர்களை தடுக்காது. சந்தோஷங்கிறது உள்ளம் சார்ந்தது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான்ல, அஃபமன் ஷரஹல்லாஹு சதரா, யாருடைய இதயத்தை அல்லாஹ் விரிவுபடுத்துகிறானோ, இதயத்தை அல்லாஹ் விரிவுபடுத்தினால் என்ன நடக்கும்? ஷரஹ சதுர்னா என்ன? இதயத்தை விரிவுபடுத்துதல் என்றால் உங்க பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். மக்கள் எல்லோராலும் நீங்க மதிக்கப்படுவீங்க, எல்லாரும் உங்களை கண்ணியத்தோடு பார்ப்பாங்க. அல்லாஹ்வுடைய தீன் உங்களுக்கு லேசா இருக்கும். உங்கள்கிட்ட செல்வம் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், எல்லாம் இருக்குதோ இல்லையோ சந்தோஷமா வாழ்வீர்கள். இதுதான் ஷரஹ சதுர். இதைத்தான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை என்னங்க? அவங்க வாழ்க்கை என்ன? ரொம்ப நம்ம நினைச்சிருக்கிற அந்த ராகத்தா வாழ்ந்தாங்க, சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நாம நினைக்கிற அந்த ராகத்தான வாழ்க்கை இல்லை. அவங்களுக்கு சோதனை வரலையா என்ன? அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்க எல்லா பிள்ளைகளும் அவங்களுக்கு முன்னால மொத்தா போயிட்டாங்க.
ஒரு தந்தையினுடைய வலி எவ்வளோ இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்கட்டும், நம்ம பிள்ளைங்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுள கொடுக்கட்டும். ஆனால் தாய் தந்தை இருக்க பிள்ளைகள் கண்முன்னால் இறக்கிற வேதனை ரொம்ப கொடுமையானது இல்லையா? அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அல்லாஹ் அவங்களுக்கு அதற்கு பகரத்தை அல்லாஹ் கொடுக்கட்டும். ஆனால் அது ரொம்ப கடுமையான வலி அது. அப்படி பிள்ளைகள் சின்ன குழந்தையா இருக்கும்போது மௌத்தா போனால் ஒரு வலிங்க, வளர்ந்து ஆளான பிறகு மௌத்தானா அது ஒரு துன்பம். அது இந்த ரெண்டு துன்பத்தில் எது ரொம்ப கொடுமையானதுங்கிறது கூட உலமாக்கள் பேசுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க சின்ன பிள்ளை மூத்தாரதான் பெற்றோர்களுக்கு ரொம்ப கடினம்னு சொல்லி. சில பேர் சொல்லுவாங்க இல்லை இல்லை, வளர்ந்து ஆளான பிறகு மூத்தாகிறதான் தாய் தந்தையருக்கு ரொம்ப கடினம். ஏன்னா சின்ன பிள்ளையில கூட அந்த குழந்தையால் அவர்களுக்கு நன்மை இல்லை, அவங்க அந்த குழந்தைக்காண்டி உழைக்கணும், அவங்க தான் அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டணும், அவங்க தான் அந்த குழந்தையினுடைய நஜிச கழுகணும். ஒரு குழந்தை ஆளாகி வரும்போது தான் அந்த பையன் விஷயத்தில் தாய் தந்தையருக்கு பல கற்பனைகள் இருக்கும், பல ஆசனைகள் இருக்கும். என் பிள்ளை டாக்டராக வருவான், என் பிள்ளை இன்ஜினியராக வருவான், என் பிள்ளை என்ன ஹஜ்ஜு கூட்டு போவான், என் பிள்ளை என்ன பார்த்துக்குவான்னு சொல்லி பல பல ஆசைகளோடு இருக்கும்போது அந்த பெரியவனான பிறகு மூத்தாகிறாங்க பாருங்க, அதுதான் தாய் தந்தையருக்கு பேரிழப்பு. அந்த இழப்பை எந்த தாய் தந்தையர் பொருந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுமையில் ஒரு மாளிகை, பைத்துல் ஹம்துனே அல்லாஹ் அந்த மாளிகைக்கு பேர் வைக்கிறான். பைத்துல் ஹம்துனா என்ன? சோதனை வந்தாலும் என் ரப்பு புகழுக்குரியவன் தான், அல்ஹம்துலில்லா. சோதனையிலும் அல்லாஹ் புகழ்வாங்க. இவருக்கு அந்த மாளிகை தரப்படும். நபிஸ்லாஹனுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க, அவங்க கண் முன்னால எல்லா பிள்ளைகளும் போயிட்டாங்க, அவங்களுக்கு முன்னால எல்லாருமே மூத்தாயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளவு வலி இருந்திருக்கும். ஒரே ஒரு மகள் தானே ஃபாத்திமா மட்டும்தான் அவங்க ஆயுள் முழுக்க இருந்தாங்க. அவங்க மூத்தாகி 6 மாசத்துல அவங்க மூத்தானாங்க. மற்ற எல்லா பிள்ளைகளும் மூத்தாகி விட்டது. அந்த வலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருக்கு இல்லையா?